யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் Canada மெப்பலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நேசம்மா ராஜதுரை அவர்கள் 27/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா மரியப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வெளிச்சோறு பிள்ளை மரியநாயகி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ராஜதுரை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை சவரிமுத்து சின்னத்துரை ஆகியோரின் அன்பு சகோதரியும், சந்திரகுலசிங்கம், வர்ணகுலசிங்கம், ரட்னகுலசிங்கம், ஆனந்த குலசிங்கம், ஜெயராஜ குலசிங்கம், Mary Imelda, Mary Evangelina, Mary Florence, Mary Chandravathani ஆகியோரின் பாசமிகு தாயாரும், அமுதா தேவி, காலம் சென்ற ரத்னகுலம் மற்றும் ஜூலியட், தங்கராஜா, தர்ஷா, ஆண்டன், ஜார்ஜ், ரஜினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், பேரப்பிள்ளைகளின் பாசமிகு பேத்தியும் புட்ட பிள்ளைகளின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.